அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். என் பெயர் மு. முகமது லியான். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். அதிகாரம் கல்வி. குறள் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. விளக்கம்: ஒருவனுக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வி ஆகும். கல்வி தவிர மற்ற பொருள் செல்வம் அல்ல. கதை. ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாராம். அவருக்கு ரெண்டு மகன்களாம். மொதல் பையன் வந்து சுத்தமா படிக்கவே மாட்டானாம். ரெண்டாவது பையன் நல்லா நல்லா படிச்சு பெரிய ஆளாகி அவங்க அப்பாவுக்கு அம்மா அக்காவுக்கு எல்லாருக்குமே சம்பாரிச்சு கொடுத்தானாம். ஒரு நாள் அவங்க அப்பா இறந்துட்டாராம். அப்போ பெரிய மகன் என்ன பண்றானா, அவங்க அப்பாவோட கடையை நடத்திட்டு வரானாம். அந்த பெரியவனோட தம்பி வெளிநாட்டுல போய் வேலை பார்க்குறானா. அதாவது ஒரு மருத்துவரா வேலை பார்க்குறானா. அப்படியே பெரியவன் வந்து வேலை பார்த்துட்டே இருக்கும்போது அவனோடது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடலாம் அவன் கடையில. அதனால எல்லா ஊர்லேயும் கடன் வாங்கி வாங்கி கடனே அடைக்க முடியலன்னு அவன் தம்பிக்கிட்ட போய் உதவி கேட்குறான். தம்பி தம்பி, இந்த மாதிரி எனக்கு இந்த கடன் பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு, அடைக்கணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ வந்து தம்பி யோசிக்காம காசு எல்லாத்தையும் கொடுத்து இதெல்லாம் வச்சுக்கோ, இனி ஏதாச்சும் உதவி வேணும்னாலும் கேளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னானா. சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒன்று யோசிச்சானாம், நாமளும் படிச்சிருந்தா இந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிருக்கலாமே, நம்ம தம்பி படித்து பெரிய ஆள் ஆகி சம்பாரிச்சிருக்கான். இதுலேருந்து என்ன தெரியுது நண்பர்களே? காசு கல்வி தான் நம்மளுக்கு பணத்தையும் கொடுக்கும், அன்பையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.